அனைத்து தமிழக உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு சில விடயங்களை கொஞ்சம் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு சரியான நேரத்தில் இருக்கிறோம். ஆம், சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் சினிமா துறையால் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையில் மக்கள் அவதிப்பட்ட போது தமிழ் திரையுலகத்தின் மூலமாக ஒரு நிதி திரட்டப்பட்டது ஈழ மக்களுக்கு உதவிக்காக. அதில் பல நடிகர்கள் ஒரு சில தொகைகளை கொடுத்தார்கள். அதில் இந்த விஜய், அதாவது நடிகர் விஜய் அவர்கள் ரசிகர் மன்றத்தின் சார்பாக, நடிகர் விஜயின் சார்பாக எவ்வளோ கொடுத்தார்கள் என்று தெரியுமா? அதற்கான வீடியோவை காணுங்கள்.
தொகை வழங்கியவர்கள் திரு மன்சூர் அலிகான் இருபத்தி ஐயாயிரம், நடிகை பிரகதி ஆயிரம், நடிகை கௌதமி ஆயிரம், தொல் திருமா அவர்கள் ஐம்பதாயிரம், விஜேஸ் ஐநூறு, ஆச்சி மனோரமா அவர்கள் இருபத்தி ஐயாயிரம், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய், குட்டி பத்மினி ஐயாயிரம், உக்கடம் கோபால் சத்யராஜ் சார் மேக்கப் ஆயிரம், நடிகர் மோகன்தாஸ் ஹண்ட்ரட், நடிகர் ஆர் வி பரதன் ஒரு லட்சம், தயாரிப்பாளர் கே ஆர் ஐயாயிரம், சிவராமனின் மகன் பாலமுருகன் நூற்றி ஒன்று, திரு சிம்பு அவர்கள் இரண்டு லட்சம்.
எவ்வளோ பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய தொகை! பல பல கோ பல பல கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஒரு நடிகர் கொடுத்த தொகையை பார்த்தீங்களா? ஐநூறு ரூபாய். இவர் உண்மையான தமிழனா, தமிழக மக்களுக்கானவரா? இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் போர் நடைபெற்று முடிந்த போது ராஜபக்சே தான் போர் குற்றவாளி என தமிழக மக்களிடம் ஒரு கையெழுத்து இயக்கத்தை நடத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பன்னாட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க ஒரு முன்னெடுப்பை கையெழுத்து இயக்கத்தை நடத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அனைத்து தமிழர்களிடமும் கையெழுத்து வாங்குவதற்காக. ஆனால் அந்த கையெழுத்தில் அந்த கையெழுத்து இயக்கத்தில் நடத்தியவர்களிடம் கையெழுத்து போட மறுத்தார் விஜய். இவர் உண்மையான தமிழனா? அதற்கான காணொலி காணொலி அதில் சமர்ப்பிக்கிறோம். அதையும் தமிழக மக்கள் பார்க்கவும்.
இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்த வலியுறுத்தி நடைபெற்று வரும் கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு ஐநா அவையை வலியுறுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகிறது. திரைப்படத்துறையினரிடம் இன்று கையெழுத்து வாங்க முடிவு செய்து இயக்குநர்கள் மணிவண்ணன், ஆர் கே செல்வமணி, நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோரிடம் கையெழுத்து பெறப்பட்டது. ஆனால் திருவல்லிக்கேணி பகுதியில் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் விஜயை அணுகிய போது அவர் கையெழுத்து போட மறுத்துவிட்டார்.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் அதற்கு ஒத்து ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என நடிகர் விஜயின் தந்தை இயக்குநர் எஸ் ஏ சந்திரசேகரனும் கூறியுள்ளார்.
மாதிரி கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், கையெழுத்து வேணும், விஜயோட கையெழுத்து வேணும்னு சொன்னதுக்கு நீங்க என்ன?
இல்லைங்க, நாங்களும் அதே கையெழுத்து போடணும்.
தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவிற்கு எதிராக ஒரு கையெழுத்து கூட போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.
இப்படி நம் தொப்புள்கொடி உறவுகளின் இன அழிப்பை குறித்து கூட சிறிதளவு கூட கவலை கொள்ளாத விஜயா நாளை இந்த தமிழர்களை நினைத்து கவலை கொள்ளப் போகிறார். சற்று சிந்தித்து பார்க்கவும். ஒவ்வொரு தமிழனும் சிந்தித்து அணிதிரள்வோம். நாளைய தமிழகம் தி வேல்முருகன் அவர்களின் கரங்களில் ஒப்படைப்போம். தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.